வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம dandadan அனிமேவோட 7th episode தான் பார்க்க போறோம். சோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த ஒரு எபிசோட ஆரம்பிச்சோனே யாரோ ஒரு பொண்ணு இருட்டுல எதையோ ஒன்ன தேடிக்கிட்டு எல்லா பக்கமும் ஓடிக்கிட்டே இருக்கு. ஆனா அது தேடுற விஷயம் என்னன்றதே அதுக்கு ஞாபகம் இல்லாம ஒரு மாதிரி அப்படியே கண்ணு முன்னு தெரியாம ஓடுவோம்ல, அந்த மாதிரி ஓடி அதை கண்டுபிடிக்க முடியாமையும் இருக்கு. அந்த ஒரு கையில இருந்து அடுத்த ஃப்ரேம்ல அப்படியே நம்ம சில்க காட்டுவாங்க. நம்ம சில்க வந்துட்டு அந்த 3 பேர் வந்து வெளில விழுந்ததுக்கு அப்புறம் நம்ம சில்க வந்து முழுங்கி இருந்துச்சுல, அப்ப வெளில வந்ததுக்கு அப்புறம் அவங்க 3 பேர் எதிர்த்து நிப்பாங்கல்ல, சோ இந்த ஒரு ஃப்ரேம்ல இருந்து தான் காட்டுவாங்க. இப்ப இவங்க 3 பேரையும், அதாவது ஐராவையும் மிச்சம் 2 பேர் இருக்காங்களே நம்ம மோமோ ஒக்காருன், இவங்கள பார்த்துட்டு நம்ம சில்குக்கு ரொம்ப கோவம் வரும். தன்னோட ஐராவை தான் கிட்ட இருந்து நீங்க பிரிக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஒரு கோவத்துல இவங்க கூட சண்டையும் போட ஆரம்பிக்கும். இந்த ஒரு சண்டை ஆரம்பிச்சோடனே இவங்களுக்கு ஓடுறதை தவிர வேற வழி கிடையாது. சோ நம்ம மோமோவும் நம்ம ஒக்காருனும் மாத்தி மாத்தி ஓடிக்கிட்டே இருப்பாங்க ஐராவையும் தூக்கிக்கிட்டு. ஏன்னா நம்ம ஐரா இன்னமுமே மயக்கத்துல தான் இருக்கு. சோ நம்ம மோமோ சொல்லும், இப்போதைக்கு நம்ம ஓடிக்கிட்டே இருப்போம், இந்த இடத்துல நம்மளுக்கு ஓடுறதை தவிர வேற வழி இல்லைன்னு. பார்த்தா கரெக்டா மோமோவை அடிச்சிரும் இந்த சில்கு. மோமோவை அடிச்ச உடனே நம்ம ஒக்காருன்னு ஆப்போசிட் டைரக்ஷன்ல ஓட ஆரம்பிச்சிருவான். சோ அவனும் இந்த ஐராவை தூக்கிக்கிட்டு எங்கெங்கேயோ வந்து அப்படியே மாத்தி மாத்தி ஓடிக்கிட்டே இருப்பான். அவனோட ஃபுல் ஸ்பீட்ல அவனால ஓடவே முடியாது. அதுக்கான காரணம் அந்த இடம் வந்து ரொம்ப குறுகலா இருக்கு. அவனோட ஃபுல் ஸ்பீட்ல ஓடி அங்கிருந்து தப்பிக்க முடியாது அப்படின்ற ஆப்ஷனை எடுத்ததுக்கு அப்புறம் அவனும் அந்த ஐராவை தூக்கிக்கிட்டு இந்த ஐராவை காப்பாத்தணுன்றதுக்காக மாத்தி மாத்தி ஓடிக்கிட்டே இருப்பான். இந்த சில்கும் வந்து தொடர்ந்து அடிச்சுக்கிட்டே வந்து நம்ம உட்காருன்னு ஒரு கட்டத்துல அடிச்சிரும். இப்ப இந்த ஐரா மட்டும்தான் இருக்கும். இந்த ஐராவை பார்த்த உடனே இந்த சில்கு என்ன சொல்லும்னா, ஐரா இவங்கெல்லாம் நம்மளை பிரிச்சிருவாங்க, அதனால நான் உன்னை இப்பவே சாப்பிட்டுறேன், நான் உன்னை சாப்பிட்டுட்டேன்னா நீ என் கூடவே எப்பயுமே என்னோட ஒரு பகுதியாவே இருப்ப, அதனால நீ இப்பவே என்கிட்ட வந்துரு, நான் உன்னை சாப்பிட போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பக்கத்துல வரும். பார்த்தா அதோட கை அதுக்கு மேல போகாது, ஏதோ ஒன்ன தன்னை பிடிச்சி இழுக்கிற மாதிரி இருக்கும். அப்ப மேல இருந்து நம்ம மோமோ வந்து சொல்லும், நீ எப்ப பார்த்தாலும் உன் முடிய வந்து பெருமையா பேசிக்கிட்டியே, அந்த முடிய நீ சுத்தி சுத்தி ஓடி அது எல்லாத்துலயும் சிக்கிக்கிச்சு, முடி சிக்கல்ல இருந்து உன்னால தப்பிக்க முடியல, அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொல்லும். சோ இப்ப நம்ம உக்காரணும், இப்படியே நம்ம ஐராவை தூக்கிட்டு ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி அங்க வந்துருவா. இந்த மாதிரி விஷயம்லாம் என்னை தடுக்கவே முடியாது அப்படின்னு சொல்லி இந்த சிலுக்கு பேச ஆரம்பிச்சோனே நம்ம மோமோவும் பக்கத்துல வந்துட்டு அவளோட காலை புடிச்சிருவா. காலை புடிச்சு அங்கேயே வச்சிருவா. சோ அதனால அந்த முடி இன்னமுமே சிக்க ஆரம்பிச்சிரும். அந்த முடியில இருந்து தப்பிக்கவே முடியல நம்ம சில்கால, சில்குக்கே சிக்கிக்கிச்சு. இப்ப இந்த மோமோ நம்ம உக்காருனை பார்த்து என்ன சொல்லும்னா, அவளை போய் புத்த பஸ் பண்ணுன்னு சொல்லும், அதாவது அடிச்சுட்டு வர சொல்லும். ஆனா நம்ம ஆளு கேப்பா, அடிக்கிறது அப்படின்னா என்னங்க ஐயா அப்படின்னு. ஏன்னா இவன் இது வரைக்குமே அவன் ஒரு பயத்திலையும் ஒரு வேகத்திலையும் தான் அடிச்சிருக்கானே தவிர உண்மையிலே டைரக்டா போய் சண்டை போடுறதுன்னா அவனுக்கு என்னன்னே தெரியல. டேய் அட்லீஸ்ட் ஒரு பாலை உதைக்கிற மாதிரியாவது அவளுக்கு ஒரு உதையாவது கூடுறா, என்னடா ஒண்ணுமே பண்ண மாட்டேங்கிறான்னா சாக்கர் பாலை உதைக்கிற மாதிரியா இல்ல வாலிபாலை உதைக்கிற மாதிரியா? டேய் வாலிபாலை உதைக்கவே மாட்டாங்கன்னா முட்டா பையா என்னடா பேசிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்ற அளவுக்கு இருக்கா இந்த ஒக்காருன். நம்ம ஒக்காருன்னு என்ன பண்றதுன்னு யோசிச்சுக்கிட்டே இருக்கும்போது கரெக்டா அங்க சில்க் ரெடி ஆயிரும். நீங்க பேசிக்கிட்டே இருங்க, நான் இப்ப வந்துடுறேன், வந்து அடிச்சு போயிட்டு நான் ஐராவை தூக்கிட்டு போறேன்னு தன்னோட மத்த முடிய எல்லாத்தையும் வெட்டிட்டு மிச்சம் இருக்கிற முடியை வச்சு நம்ம மோமோவை அட்டாக் பண்ணும் இந்த சில்க்கு. அதை பார்த்த உடனே இந்த மோமோ கண்ணை மூடிட்டு ஒக்காருன் அப்படின்னு சொல்லிட்டு கத்திரும். கத்துன உடனே கரெக்டா நம்ம ஆளு என்ட்ரி கொடுத்துருவா. தன்னோட பவரை வச்சு டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டு வந்து ஜம்ப் பண்ணி ஒரு போய் ஒரு அடி வயிற்றுலயே, அந்த அடிக்கே இந்த சில்க்கு அந்த பில்டிங்கை தாண்டி பறந்து போய் விழுந்துரும். அது அவ்வளவு நேரம் வச்சிருந்த அந்த ஃபீல்டும் காணாம போயிடும். சோ இதை தாண்டி போய் விழுந்த உடனே இதுக்கு மேல அந்த சில்கால ஒண்ணும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணிடுவாங்க. உண்மையிலே நம்ம ஆளோட பவர் அதிக அளவுல தான் இருக்கு, ஆனா அதை யூஸ் பண்ண தெரியாம இருக்கா. உடனே வந்து இந்த டர்போ கிழவி என்ன சொல்லுன்னா, என் பவரை வச்சு நீ இதுதான் பண்றீன்னா நீ வேஸ்டரா, நீ இதை கூட உன்னால பண்ண முடியல, இன்னும் நீ அதிகமா பண்ணணும் அப்படின்னு சொல்லி சொல்லும். இப்ப அந்த சில்குக்கு என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி நம்ம மோமோ கேட்கும் போது, அந்த சில்கு மாதிரி எதுவுமே இல்லாத ஆவிங்கெல்லாம் தானாவே போயிடுவாங்க, அவங்க எல்லாம் ஒன்னும் கவலைப்பட தேவையில்ல, என் பவரை வச்சு அவன் அடிச்சிருக்கான்னு சொல்லிட்டு இந்த டர்போ கிழவி போயிட்டு அந்த கோல்டன் பாலை தேட ஆரம்பிச்சிரும். அதாவது நம்ம ஒக்காருனோட லெமனை. சோ நம்ம ஒக்காருனோட லெமனை தேடி கண்டும் பிடிச்சிரும். கண்டுபிடிச்சிட்டு இந்தாங்க அப்படின்னு சொல்லி கொடுத்துரும். அது கிடைச்ச உடனே இவங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்பாங்க. ஆனா நம்ம டர்போ கிழவி ஒரு சோகமான நியூஸை சொல்லும். இந்த ஐரா பொண்ணு செத்து போச்சு. ஒரு யோகாய் ஒரு நார்மல் மனுஷனை சாப்பிட்டா கண்டிப்பா அவன் செத்து போயிருவான். அவனால அந்த இம்பாக்டை தாங்கவே முடியாது. சோ அதனாலே அவனோட சோல் அவனை விட்டு போயிடும். இதுதான் இந்த ஐராவுக்கும் நடந்திருக்கு. நம்ம மோமோவும் நம்ம ஒக்காருன்னு தப்பிச்சதுக்கான காரணம் அவங்க ரெண்டு பேர்கிட்டயுமே ஒரு வித்தியாசமான பவர் அவங்கள ப்ரொடெக்ட் பண்ணுச்சு. நம்ம மோமோவுக்கு அவளோட சைக்கிக் பவர்ஸும் நம்ம ஒக்காருனுக்கு டர்போ கிழவியோட பவர்ஸும். ஆனா நம்ம ஐராவை எதுவுமே ப்ரொடெக்ட் பண்ணலையே, அந்த காரணத்தினாலதான் நம்ம ஐராவோட உயிரும் போயிடுச்சு. உடனே சிபிஆர் மாதிரி ஏதாவது பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தன்னோட சைக்கிக் பவர்ஸை வச்சு ஐராவோட ஹார்ட்டை பிடிச்சி பம்ப் பண்ண ஆரம்பிச்சிரும் நம்ம மோமோ. அதே நேரத்துல நம்ம ஒக்காருன்னு வந்துட்டு மூச்சு கொடுக்க ஆரம்பிச்சிருவா. ஆனா எவ்வளவு பண்ணியுமே கூட அந்த ஐரா எந்த விதமான ரியாக்ஷனுமே இல்லாம படுத்த மாதிரியே இருக்கும். சோ உண்மையிலே நம்ம ஐரா இறந்துருச்சுதான் போல. இவங்களால என்ன பண்ணாலும் காப்பாத்த முடியல. உடனே நம்ம டர்போ கிழவி கிட்ட போன் எடுத்து ஆம்புலன்ஸுக்கு கூப்பிடுன்னு சொல்லுவாங்க. நம்ம டர்போ கிழவி இந்த மாதிரி கூப்பிட்டுக்கிட்டே இருக்கும்போது அந்த இடத்துல நம்ம சில்க்கு நடந்து வந்துரும். அப்ப இந்த சில்க்கு என்ன சொல்லும்னா, உங்களால என்னைக்குமே அந்த மாதிரி ஐராவை காப்பாத்த முடியாது, என்னால மட்டும்தான் அவளை காப்பாத்த முடியும், ஐராவுக்கு என்னோட ஹெல்ப் தான் தேவை அப்படின்னு சொல்லி சொல்லும். ஆனா இவ்வளவு நேரம் இப்படி எல்லாம் சண்டை போட்டதுக்கு அப்புறம் நம்ம மோமோ நம்புமா? நம்பவே நம்பாது. நீ ஒருவேளை பழைய மாதிரியே திரும்பி இவளை சாப்பிட்டுட்டீன்னா நாங்க என்ன பண்றது அப்படின்னு கேட்ட உடனே தன்னோட கீழ் தாடை இருக்குல்ல, அந்த தாடையை அப்படியே கிழிச்சிரும் கையாலேயே இந்த சில்க்கு. கிழிச்சிட்டு இனிமேல் என்னால அவளை சாப்பிட முடியாதுல்ல, இப்பயாவது என்னை நம்புவீங்களா? நம்பலேனா இந்த பக்கத்துல இருக்கிற இந்த இரும்பை எடுத்து என்னோட தலையில எவ்வளவு வேணாலும் அடிங்க, நான் அதை எல்லாத்தையுமே வாங்கிக்கிறேன், ஆனா தயவு செஞ்சு ஐராவுக்கு மட்டும் என்னை ஹெல்ப் பண்ண விடுங்க, என்னால மட்டும்தான் ஐராவுக்கு உதவி செய்ய முடியும்னு சொல்லும். நம்ம டர்போ கிழவியுமே அவ சொல்றதெல்லாம் உண்மைதான் சொன்ன உடனே நம்ம மோமோ, நான் இன்னமுமே உன்னை நம்பல, ஆனாலும் நீ என்ன பண்ணணும்னு சொல்றியோ அதை நான் செய்யறேன், அதுக்குமே நீ ஒரு டிஸ்டன்ஸ்ல தான் இருக்கணும்னு சொல்லிடும். ஸோ இப்ப என்ன பண்ணணும் அப்படின்னு சொல்லி கேட்கும். நம்ம சில்க் என்ன சொல்லும்னா, ஆக்சுவலா நம்ம ஐராவோட ஆரா வந்து சீக்கிரமா வந்து ஃபேட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அது ஒரு பேட்டரி மாதிரி, அந்த பேட்டரியில சார்ஜ் குறைஞ்சு போச்சு. இப்ப அந்த பேட்டரிக்கு ரீசார்ஜ் பண்றதுக்கு நம்ம சில்கோட ஆரா இருக்குல்ல, அதை வச்சு ரீசார்ஜ் பண்ணோம்னா வேலை முடிஞ்சிரும். அண்ட் இதை பண்ண போறது யாருன்னா நம்ம மோமோ தான். நம்ம மோமோ என்ன பண்ணும்னா தன்னோட சைக்கிக் பவர்ஸை வச்சு ஒரு கையை வச்சு நம்ம ஐராவோட ஹார்ட் எடுத்து அந்த ஆராவை பிடிச்சுக்கிறோம். ஸோ இன்னொரு ஒரு கையை வச்சு நம்ம சில்கோட ஆராவை பிடிச்சிரும். ஸோ டக்குன்னு இவங்க ரெண்டு பேருக்குள்ளேயும் வந்து அந்த எனர்ஜி வந்து ரீசார்ஜ் ஆக ஆரம்பிச்சிரும், அதாவது டிரான்ஸ்ஃபர் ஆக ஆரம்பிச்சிரும். ஆனா அதே நேரத்துல நம்ம சில்கோட மெமரிஸ் எல்லாம் நம்ம மோமோவுக்கும் தெரிய ஆரம்பிச்சிரும். நம்ம சில்க் வந்துட்டு இதுக்கு முன்னாடி எப்படி இருந்துச்சு, ஹியூமனா இருக்கும்போது எப்படி இருந்துச்சுன்றதை காட்டுவாங்க. ஒரு கால்களா கூட வேலை பார்த்துருக்கு. ஸோ அது உங்களுக்கு உண்மையிலே வந்து கொஞ்சம் பெரிய பசங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு புரியும் என்னன்றது. அப்படியெல்லாம் வேலை பார்த்துட்டு அதுக்கப்புறம் நேரா தன்னோட வீட்டுக்கு அவ்வளோ மலையிலையும் நடந்து போய்கிட்டு இருக்கும். போற வழியில ஒரு ட்ரெஸ்ஸோட கடையை பார்த்து அதுல ஒரு பொம்மையில மாட்டியிருந்த ஒரு சின்ன பிள்ளையோட ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு அதை தன்னோட வாங்கணும் அப்படின்னு சொல்லி ஆசையிலே போய்கிட்டு இருக்கும். ஸோ நேரா வீட்டுக்கு போய் கதவை திறக்கலான்னு போகும். அப்ப ஒரு ஏக்கத்தோட சரின்னு சொல்லி கதவை திறக்கும். கதவை திறந்த உடனே அவங்க பொண்ணு ஓடி வந்து அவங்க அம்மாவை கட்டி பிடிக்கும். ஸோ இந்த பொண்ணு தான் நம்ம சில்கோட உண்மையான பொண்ணு. இந்த பொண்ணை பார்த்த உடனே இவ்வளோ நேரம் நம்ம சில்குக்கு இருந்த எல்லா சோகமுமே போய் அந்த பொண்ணை பார்த்தோன்னே அந்த பொண்ணு மாதிரியே இதுவும் நல்ல பெரிய சிரிப்போட உள்ள போகும். ஸோ அந்த பொண்ணுக்காக தான் எக்கச்சக்க வேலையை பார்த்துருக்கு இந்த சில்கு. தன்னால முடிஞ்ச அளவுக்கு எல்லா வேலையும் பார்த்து தனக்கு தெரிஞ்ச அதே பாலரினா டான்ஸை தன்னோட பொண்ணையும் கத்துக்க வைக்கணும்னு நினைச்சிருக்கு. அதுக்காகவே அவங்க பொண்ணை அவ்வளோ சூப்பரா வளர்த்துருக்கு. இவ்வளோ வளர்த்து அவங்க பொண்ணுக்கு டான்ஸ் எல்லாம் சொல்லி கொடுத்து எல்லாமே பண்ணி நல்லாவே பாத்துக்குச்சு. அவங்க பொண்ணுனா அதுக்கு ரொம்ப பிடிக்கும் போல. சோ அதுக்காகவே அது ரொம்ப வாழ்ந்திருக்கு. காலையில 3 மணிக்கெல்லாம் ஆரம்பிக்கிற நம்ம சில்கோட நாள் காலையில இருந்து எக்கச்சக்க பார்ட் டைம் வேலை பார்த்துருக்கு. நைட் ஆனா கால்கள் வழியும் பார்த்து தன்னோட பொண்ணுக்காக எல்லா காசையும் சேர்த்து வைக்க ஆரம்பிச்சிருக்கு. ஏன்னா அவங்க பொண்ணு இந்த டான்ஸ் ஆடும்போது ரொம்ப ரொம்ப சிரிச்சுக்கிட்டே ஆடுது. ஸோ இந்த டான்ஸ்க்காக தான் எல்லாத்தையும் செய்யணும் அப்படின்றதுக்காகவே தன்னால முடிஞ்ச அளவுக்கு நிறைய காசை சேர்த்து அந்த ட்ரெஸ்ஸையும் எடுத்து தன்னோட பொண்ணுக்கு வாங்கி கொடுத்துருக்கு. அந்த பொண்ணும் அந்த ட்ரெஸ்ஸை போட்டுட்டு ரொம்ப சந்தோஷமா அவங்க அம்மா கூட சேர்ந்து டான்ஸ் ஆட ஆரம்பிச்சிருக்கு. அதை பார்த்து நம்ம சில்கும் இவ்வளோ நாள் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஓகே அப்படின்னு சொல்லிட்டு பரவாயில்லன்னு சொல்லிட்டு அவங்க பொண்ணு கூட ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கு. அன்னைக்கே அவங்க பொண்ணுக்கு பிறந்த நாளும் கூட. அந்த பிறந்த நாளை அவங்க பொண்ணு கூட சேர்ந்து கேக்கை வெட்டி அந்த ட்ரெஸ் போட்டிருந்த அந்த பொண்ணு சந்தோஷத்தோட இருக்கும்போது அந்த கேக்கை வெட்டி கொண்டாடிட்டு அந்த பொண்ணும் தூங்கிடுச்சு. ஸோ இவ்வளோ சந்தோஷமா தன்னோட வாழ்க்கை போய்கிட்டு இருந்தப்ப இந்த வாழ்க்கை எல்லாத்துலயுமே கண்டிப்பா எல்லாருக்குமே ஒரு சோகம் வரும். அந்த மாதிரி ஒரு நாள் நம்ம சில்கோட வாழ்க்கைக்கும் நடந்துச்சு.
இந்த பொண்ணு அவங்க வீட்டுல ரொம்ப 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 சத்தமா அழுதுகிட்டு இருந்துச்சு. என்னன்னு பார்த்தா அந்த வீட்டுல யாரோ ஒரு 2 பேரு உள்ள வந்தவனுங்க நம்ம சில்க போட்டு அடிக்க ஆரம்பிச்சிருப்பானுங்க. சோ இது எதுக்காக அடிக்கிறாங்க அப்படின்ற காரணம் சரியா தெரியல. மேபி கடன் கொடுத்தவனுங்களா இருக்கலாம், இவனுங்க வேற எங்கேயாவது இருந்து நம்ம சில்க பார்த்துட்டு வந்திருக்கலாம், என்ன ஏதுன்னு தெரியல. ஆனா வந்தவனுங்க நம்ம சில்கு கிட்ட பணத்தை கேட்டுதான் வந்திருப்பானுங்க. அந்த பணம் கிடைக்கல அப்படின்னோனே சில்கோட பொண்ணை தூக்கிக்கிட்டு ஓடி இருப்பானுங்க. அப்படிதான் நம்ம சில்கு ரொம்ப வேக வேகமா அந்த பொண்ணை காப்பாத்தணும்னு வந்திருக்கும். ஆனா தன்னோட கையில கிளாஸ் குத்தி தன்னோட கண்ணு அது இதுன்னு எல்லாத்துலயும் அடி வாங்கி தன்னால அதுக்கு மேல முடியாம அங்கேயே மயக்கம் போட்டு விழுந்திருக்கும். வந்தவனுங்க அந்த பணத்தையும் அந்த பொண்ணையும் தூக்கிட்டு போயிருவானுங்க. சோ இப்படிதான் நம்ம திருப்பி ஃபர்ஸ்ட் சீனுக்கு வந்தோம். தன்னோட பொண்ணை தேடி நம்ம சில்கு ஓடினதை தான் நம்ம ஃபர்ஸ்ட் சீன்ல பார்த்திருப்போம். சோ தன்னோட பொண்ணை கண்டுபிடிக்க முடியாம எல்லா பக்கமும் ஓடிக்கிட்டே இருந்திருக்கும் நம்ம சில்கு. அவங்க பொண்ணோட சிரிப்பான முகத்தை மட்டும்தான் அதுக்கு ஞாபகம் இருக்கும். வேற எதுவுமே ஞாபகம் இல்லாம அவங்க பொண்ணையும் கண்டுபிடிக்க முடியாம அந்த ரோட்லே விழுந்து கிடக்கும் அவ்வளோ ரத்தத்துல. இப்படி ரத்தத்துல விழுந்து கிடந்தது. அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு தெரியாம அந்த மாடிக்கு போய் அந்த பக்கத்துல இருந்த வீட்டோட மாடிக்கு போயிட்டு அவங்க பொண்ணுக்கு தான் கத்து கொடுக்கணும்னு நினைச்ச அந்த பேலரினா டான்ஸ அந்த மாடி மேலேயே ஆட ஆரம்பிச்சிரும். அதுக்கு மேல அதுக்கு என்ன பண்றதுன்னே தெரியல. அவங்க பொண்ணையும் கண்டுபிடிக்க முடியலன்னு தெரிஞ்ச உடனே அந்த டான்ஸ் ஆடிக்கிட்டே அப்படியே மாடியில இருந்து கீழே குதிச்சு இறந்தும் போயிடும். ஆனா இறந்து போய் அது தலையை போய் மோதின உடனே ஒரு வாண்டரிங் ஸ்பிரிட்டா மாறிடும். ஏன்னா அதுக்கு நிறைவேறாத ஆசை நிறைய இருக்கு. ஆனா தலை மோதினதுனால தன்னோட பொண்ணோட முகத்தை மறந்து போயிடும். அப்படி மறந்து போய் சும்மா ஸ்பிரிட்டா சுத்திக்கிட்டே இருந்தது. அப்பதான் ஐராவை பார்த்திருக்கும். ஐராவை பார்த்துட்டு ஐரா வந்து அம்மா அம்மான்னு கூப்பிட்ட உடனே ஐராவை பார்த்த உடனே தான் அதுக்கு தெரிய வரும், நான் என்னோட பொண்ணை தான் தேடிக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு. அத்தனை நாளா தான் எதை தேடுறோனே தெரியாம ஒரு வாண்டரிங் ஸ்பிரிட்டா அங்கேயே இருந்த நம்ம சில்குக்கு அன்னைக்கு தான் ஐராவோட முகம் தெரிய ஆரம்பிச்சிருக்கு. நம்ம ஐராவுக்குமே தன்னோட அம்மா இல்ல. சோ ஐராவுக்குமே அவங்க அம்மா சின்ன வயசுல இறந்து போயிட்டாங்க. அதனாலதான் நம்ம ஐரா அன்னைக்கு போயிட்டு நம்ம சில்க பார்த்தோன்னே தன்னோட அம்மான்னு நினைச்சுக்குச்சு. அப்படிதான் போய் அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டுருக்கு. ஆனா கூப்பிட்டோடனே அதுக்கு தெரிஞ்சிருக்கு அது தன்னோட அம்மா இல்லைன்னு. அவங்க அம்மாவை அது பார்க்காததுனால ஐராவுக்குமே ஒரு வருத்தம் தான். அதே நேரத்துல தான் இத்தனை நாளா தேடிக்கிட்டு இருந்ததே தன்னோட பொண்ணு தான் அப்படின்றது அப்பதான் நம்ம சில்குக்கு ஞாபகம் வந்திருக்கு. ஆனாலும் கூட தன்னோட பொண்ணோட முகம் ஞாபகம் வரல. அதுக்கு பதிலா ஐரா தான் தன்னோட பொண்ணுன்னு நினைச்சுக்கிட்டா நம்ம சில்கு. அப்படிதான் இத்தனை வருஷமா நம்ம ஐராவை ப்ரொடெக்ட் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கு. நம்ம ஐரா கூடவே இருந்திருக்கு. இது தெரிஞ்ச உடனே இந்த எல்லா மெமரிஸும் வந்த உடனே நம்ம மோமோவுமே அதுக்கு மேல நிக்க முடியாம கீழே விழுந்துரும். அதை பார்த்துட்டு நம்ம ஒக்காருன் நீ ஏதோ பண்ணிட்டியா அப்படின்னு கேட்கும் போது இல்ல இல்லன்னு சொல்லிட்டு நம்ம மோமோ அழுதுகிட்டு இருக்கோம். நம்ம ஐராவும் உயிரோட வந்துரும். சோ நம்ம ஐராவுக்கு தன்னோட ஆரா எல்லாத்தையும் டிரான்ஸ்ஃபர் பண்ணியாச்சு. ஆனா அதே நேரத்துல நம்ம ஐராவுக்கு ஆறாலாம் கொடுத்ததுக்கு அப்புறம் நம்ம சில்கோட நிலைமை என்னன்னு பாத்தீங்கன்னா தன்னோட கை எல்லாமே உடஞ்சு விழுக ஆரம்பிச்சிரும். ஆரான்றது ஒரு பேட்டரி மாதிரி தான். சோ பேட்டரியில நீங்க சார்ஜ் இறங்கிடுச்சுன்னா பேட்டரி டெட் ஆயிரும்ல, அதே மாதிரி தான் இந்த ஸ்பிரிச்சுவல் பாடிய அதுக்கு மேல நம்ம சில்கால மெயின்டைன் பண்ண முடியாது. ஏன்னா ஆரா முடிஞ்சு போயிடுச்சு. அப்ப அந்த சோல் எங்க போகும் அப்படின்னு சொல்லி நம்ம மோமோ கேட்கும் போது நம்ம டர்போ கிழவி என்ன சொல்லுவோம்னா, அந்த சோலு வேற எங்கேயும் போகாது, நத்திங்னஸ்க்கு தான் போகும். வெறும் ஒரு வாய்டு, சுத்தி முத்தி எதுவுமே இல்லாத ஒரு வாய்டுக்கு தான் அந்த சோல் போகும். ஏன்னா அவளுக்கு இருக்கிறது நிறைய ரெக்ரெட்ஸ் இருக்கு. ஏற்கனவே தன்னோட பொண்ணை காப்பாற்ற முடியல, தன்னோட பொண்ணோட முகமே ஞாபகம் வரல, இவ்வளோ ரெக்ரெட்ஸை வச்சுட்டு அவளால சொர்க்கத்தை என்னைக்குமே ரீச் பண்ண முடியாது. அவ நத்திங்னஸ்லயே யாராலையும் ஞாபகப்படுத்த முடியாம போயிருவா. அங்கே இருக்கும்போது அவ இருந்ததுக்கான அடையாளமே இல்லாம போயிடும். அவ அப்படி ஒருத்தி இருந்தான்றதே இந்த உலகத்துல இருக்கிற யாருக்குமே தெரியாது. உயிரோட இருக்கிறவங்களுக்கும் சரி, இறந்தவங்களுக்கும் சரி, யாருக்குமே தெரியாம எதுவுமே பண்ண முடியாம அவளோட லைஃபே வேஸ்டா போயிடும். இதுதான் அவளோட லைஃப்னு சொல்லி நம்ம டர்போ கிழவி சொல்லி முடிக்கும். ஆனா நம்ம சில்குக்கு இருக்கிற வருத்தம்லாம் தான் பொண்ணு கூட தான் கடைசி வரைக்கும் இருக்க முடியாம போயிடுச்சேன்றதுதான். அதுவும் இல்லாம இவ்வளோத்தையும் பண்ணிட்டு ஐரா தான் தன்னோட பொண்ணுன்னு அதை நினைச்சுக்கிட்டு இருக்கும்போது தன்னோட கோவத்தினாலையும் தான் தன்னோட பொண்ணை காப்பாத்த முடியாம போயிடுச்சு அப்படின்ற வருத்தத்தினாலையும் தான் நானே போய் உன்னை அட்டாக் பண்ணிட்டேனே, இது எல்லாமே என்னோட தப்புதான், ஒரு அம்மாவா இருக்கிறதுக்கே எனக்கு தகுதி இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அதை நினைச்சே வருத்தப்பட ஆரம்பிச்சிடும் சில்கு. இப்ப இந்த ஐரா என்ன நினைச்சிச்சுனே தெரியல. டக்குன்னு எந்திரிச்சோடனே இந்த ஸ்டோரி எல்லாத்தையும் கேட்டுட்டு ஓடி வந்து நம்ம சில்க கட்டி பிடிச்சிரும். கட்டி பிடிச்சு அம்மா அழுகாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு இது அழுக ஆரம்பிச்சிரும். இத்தனை வருஷமா தான் எதையோ மறந்துட்டேன் அப்படின்னு சொல்லி தேடிக்கிட்டு இருந்த நம்ம சில்குக்கு அப்ப தன்னோட பொண்ணோட முகம் ஞாபகம் வந்துரும். அந்த பொண்ணோட முகம் ஞாபகம் வந்தது மட்டும் இல்லாம ஐரா மாதிரி ஒரு பொண்ணு வந்து தன்னை கட்டி பிடிச்சி அம்மான்னு கூப்பிட்ட உடனே அதுக்கு இருந்த வருத்தம் எல்லாமே போயிடும். திருப்பியும் தான் பொண்ணு கூட அது இருந்த எல்லா மெமரிஸும் அது ஞாபகம் வந்து அவங்க பொண்ணு கூட இருந்த சந்தோஷமான மெமரிஸ்லாம் ஞாபகம் வந்தோடனே அதுக்கு மேல அதுக்கு என்ன ரெக்ரெட்ஸ் இருக்க போகுது? ஒரு அம்மாவா தான் பொண்ணோட மெமரிஸ்லாம் வந்த உடனே அது எந்த ரெக்ரெட்ஸும் இல்லாம அப்படியே கரைஞ்சு போயிடும். இப்ப நம்ம ஐரா வேண்டிக்கிறோம், நான் உங்களை என்னைக்குமே மறக்க மாட்டேன், அதனால நீங்க சொர்க்கத்துக்கு தான் போவீங்க, கவலைப்படாதீங்க, அவங்கள சொர்க்கத்துக்கு அனுப்பிச்சு வச்சிருங்கன்னு சொல்லும். நம்ம ஐரா நினைச்ச மாதிரியே கண்டிப்பா நம்ம சில்க்கு சொர்க்கத்துக்கு தான் போகும் அப்படின்னு சொல்லி நானும் நினைக்கிறேன். சோ இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. உண்மையிலேயே ஒரு இம்பாக்ட்ஃபுல்லான எபிசோடா தான் இருந்துச்சு. இந்த சீசன்ல மொத்தம் 12 எபிசோட்ஸ் இருக்கு. சோ இதுக்கப்புறம் இன்னும் 5 எபிசோட்ஸ் வரும். ஆனா நான் இப்ப சொல்றேன், இன்னும் அந்த 5 எபிசோட்ஸ்ல எவ்வளவு ஆக்ஷன், எவ்வளவு காமெடி, எவ்வளவு எமோஷனல் சீன்ஸ் இருந்தாலும் சரி, கண்டிப்பா இந்த சீசனோட பெஸ்ட் எபிசோட் எதுன்னு கேட்டா நான் இந்த 7th எபிசோட தான் சொல்ல போறேன். உண்மையிலேயே இந்த எபிசோட் அவ்வளோ சூப்பரா இருந்துச்சு. அந்த எமோஷனல் சீன்ஸா இருக்கட்டும், ஸோ அதுல இருந்து கனெக்ட் ஆன விதமா இருக்கட்டும், எல்லாமே நல்லா இருந்துச்சு. உங்களுக்கும் இந்த எபிசோட் பிடிச்சிருந்தா இல்லையா அப்படின்றத மறக்காம வந்து கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அடுத்த எபிசோட்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கொசாய்மஸ்.